ஃபாலிகுல் இஸ்பா, அல்லாஹ் சொல்லுவான், அவன் கொட்டைகளை உடைப்பவன், உடைத்து அதை மரங்களாக்குவான். சார் நம்மள்ட்டையும் ஒரு நாலஞ்சு கொட்டையை கொடுங்க சார், அல்ல ஒரு விதையை கொடுங்க, நம்மளை உடைக்க சொல்லுங்களேன், எப்படி உடைப்போம்? <laughs> விதையை உடைச்சோன்னா ரெண்டு துண்டாக்குவான். ஆனா அல்லாஹ் சொல்றான், பூமிக்குள்ள போட நான் உடைச்சேன்னா அது மரமா உண்டா? வித்தியாசம் இருக்குல்ல. அல்லாஹ் உடைப்பதும் மரமாக மாறி விடுகிறது. அதனால ஏன்ட்ட கேளுங்கிறான். இன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா ஃபல்யஸ்தஜீபு லீ வல் யுமினு பி. அவன் என்னிடமே கேட்கட்டும், என்னையே நம்பட்டும். இந்த உலகத்தில் என்னை தவிர யாராலும் அவனுக்கு முழுமையை எதையும் தர முடியாது, அவனுடைய சிரமங்களை நீக்க முடியாது, அவனுக்கு நன்மைகளை தர முடியாது. ஏன்னா இந்த உலகம் நியூட்ரல். நான் நினைச்சாதான் இட்லியை வாயில வச்சோன்னே இட்லி சுகத்தை தருவேன். மனைவி கூட இருந்தா மனைவியின் வழியாக சுகத்தை கொடுக்கக்கூடியவன் நானே தவிர உன் மனைவி அல்ல. என்ன சுகம் அப்படிங்கிறது ஏத்தாப்புல இருந்து வர்றதில்லை, உள்ளிருந்து வருவது. அதனால ஏன்ட்ட கேளுங்கிறான்.